Welcome to C collection. வீடியோல என்ன பார்க்க போறோம்னா mixed saree collection offer, mega offer sarees தான். இந்த வீடியோல வரக்கூடிய எல்லா சாரியுமே உங்களுக்கு த்ரீ தேர்ட்டி முன்னூத்தி முப்பது மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங்கோட நீங்க ஆடி ஆஃபரா இது கண்டிப்பா எடுத்துக்கலாம். சூப்பரான கலெக்ஷன். இதெல்லாம் நம்ம த்ரீ எயிட்டிக்கு போட்ட சாரி. இன்னைக்கு வந்து ஒன் டே ஆஃபர் உங்களுக்கு ஆடி ஆஃபர்ல த்ரீ தேர்ட்டி முன்னூத்தி முப்பது ரூபாய். ஃபிஃப்டி பர்சன்ட் மாதிரி உங்களுக்கு லெஸ் ஆகும். ஒரு ஐம்பது ஐம்பது ரூபாய் லெஸ் ஆகும் உங்களுக்கு. இதுல இருந்து சூப்பரான ஒரு சன்ன பார்டர் டிசைன், ரெண்டு சைடுமே உங்களுக்கு சன்ன பார்டர் வந்துடும். அழகான ஒரு பிளவுஸ் பார்ட், சூப்பரா ஒரு பிளவுஸ் பார்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கேத்தா போல உங்களுக்கு பல்லு டிசைன், சாரியோட டிசைன் இந்த மாதிரி இருக்கும். Three thirty only three thirty மட்டும் தான். Free shipping Tamil Nadu Pondicherry free shipping. Other state மட்டும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும். பார்த்துட்டு ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. ஆஃபர் சாரி கொஞ்ச நேரத்திலே முடிஞ்சிடும். கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. இதுல வரக்கூடிய இன்னொரு கலர் பாத்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் தான் இருக்கு. இன்னொரு கலர் பாத்தீங்கன்னா எல்லோ கலர், சூப்பரான ஒரு எல்லோ கலர் காம்பினேஷன். சேம் அதே டிசைன், கலர் மட்டும் உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். த்ரீ தேர்ட்டி முன்னூத்தி முப்பது free shipping Tamil Nadu Pondicherry free shipping. இந்த மாதிரி சன்ன பார்டர் ரெண்டு சைட்லயுமே வந்துடும். ஃபேன்சி காட்டன் டைப், செம்ம சூப்பரான ஒரு சாரி கலெக்ஷன். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா டோலா டோலாவிலே சீக்வன்ஸ் டிசைனோட வரக்கூடியது. இது வந்து பாத்தீங்கன்னா இதுவுமே உங்களுக்கு சிங்கிள் பீஸ், ஒரே ஒரு பீஸ் தான் இருக்கு உங்களுக்கு. இதுல வந்து orange colour with green colour border, சூப்பரா இருக்கும் மெட்டீரியல். பிளவுஸ் பார்ட், பிளவுஸ் பார்ட்லயே அந்த சீக்வன்ஸ் டிசைனோட வரும் உங்களுக்கு. பல்லு அண்ட் பிளவுஸ் பார்ட். சாரியோட டிசைன் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். எல்லா சாரியுமே த்ரீ தேர்ட்டி முன்னூத்தி முப்பது. எந்த சாரி வேணுமோ கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. ஆஃபர் சாரி கொஞ்ச நேரத்திலேயே ஃபாஸ்டா மூவ் ஆயிடும். டக் டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, ஃபாஸ்டாவே புக் பண்ணிக்கலாம். Three thirty only three thirty மட்டும் தான் free shipping Tamil Nadu Pondicherry free shipping. Other state மட்டும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும். சீக்வன்ஸ் பார்டர் டிசைன், இதெல்லாம் அவ்வளவு சூப்பரான ஒரு டிசைன். பாத்தீங்கன்னா இந்த மாதிரி லைன் ஃபுல்லாவே சாரி ஃபுல்லாவே வரும். ஒரு grey colour floral digital floral design கொடுத்துருக்காங்க. Full and full orange colour pattern, ஆரஞ்சுனா ஒரு மாதிரி சாண்டல் பார்டர் டிசைன் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் பார்ட் அட்டகாசமான ஒரு பிளவுஸ் பார்ட், எல்லோ கலர்ல பிளவுஸ் பார்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து பல்லு டிசைன். சாரியோட டிசைன் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இதுதான் உங்களுக்கு சாரியோட ஃபுல் அண்ட் ஃபுல் வியூ. எல்லா சாரியுமே த்ரீ தேர்ட்டி முன்னூத்தி முப்பது free shipping, one day offer உங்களுக்கு ஆடி ஆஃபர். இதெல்லாம் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் வந்து இந்த டெம்பிள் பார்டர் வந்து இதுவுமே சீக்வன்ஸ் டிசைனோட வரக்கூடியது. ஹேண்ட்லூம் சாரி மாதிரி வரும். ரொம்ப சூப்பரான designs. Yellow, mustard yellow blouse part. இது வந்து உங்களுக்கு பிளவுஸ் பார்ட், பல்லு டிசைன். இந்த மாதிரி குட்டி குட்டி ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருக்கிறது தான் பிளவுஸ் பார்ட்டா கொடுத்துருக்காங்க. சாரியோட டிசைன் இந்த மாதிரி டெம்பிள் பார்டர்ல கொடுத்துருப்பாங்க. ரெண்டு சைடுமே சேம் ஒரே பார்டர், கோல்டன் கலர் ஜரி பார்டரோட வரும். ரொம்ப நீட்டான சாரி கலெக்ஷன். நம்ம எல்லாம் ஃபோர் தேர்ட்டிக்கு போட்ட சாரி இதெல்லாம். இன்னைக்கு ஒன் டே ஆஃபர் உங்களுக்கு ஆடி ஆஃபர்ல லெஸ் ஆகி வரும். பிங்க் கலர், அதுல வந்து பிங்க் கலர், சூப்பரான ஒரு பிங்க் கலர். அதுல வந்து மெரூன் கலர், சூப்பரான ஒரு maroon colour. Three thirty only three thirty free shipping. டோலால four டுவெண்ட்டிக்கு போட்ட சாரி இதெல்லாம். இன்னைக்கு வந்து ஆஃபர் பிரைஸ்ல உங்களுக்கு three thirty only three thirty. ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. கனகாம்பர கலர், சூப்பரான கலர் காம்பினேஷன். ஆஃபர் சாரி எப்பவுமே மிஸ் பண்ணிடாதீங்க. பல்லு டிசைன் அண்ட் இது வந்து பிளவுஸ் பார்ட், சூப்பரான ஒரு பிளவுஸ் பார்ட். இதுல இன்னும் ஒரு கலர் இருக்கு, அதுவுமே காட்டிடுறேன். ரெண்டு கலர் பாருங்க, எந்த கலர் வேணுமோ சூஸ் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸ் தான் இருக்கு, எல்லாத்துலயும் சிங்கிள் பீஸ் தான். நெக்ஸ்ட் அதுல பிங்க், சூப்பரான ஒரு pink colour combination. Three thirty only three thirty free shipping. Next அதுல வந்து இந்த மாதிரி கலர், ஒரு மாதிரி வயலட் கலர் காம்பினேஷன். இதுவுமே உங்களுக்கு த்ரீ தேர்ட்டி தான். சூப்பரா இருக்கும். இதெல்லாம் டிசைனே அழகான ஒரு டிசைன். அதுல பிளவுஸ் பார்ட் ஹைலைட் உங்களுக்கு பாருங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு மாதிரி வயலட்டும் ஆனியன் கலரும் மிங்கிள் ஆன போது என்ன கலர் வருமோ சேம் அந்த கலர்ல கொடுத்துருக்காங்க பிளவுஸ் பார்ட். இந்த மாதிரி ஒரு பிளவுஸ் பார்ட். கலர் காம்பினேஷனுமே அட்டகாசமா இருக்கு. கான்ட்ராஸ்டா கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப நீட்டான சாரி. சிங்கிள் பீஸ் தான், ஃபாஸ்டாவே புக் பண்ணிக்கலாம் நீங்க. நெக்ஸ்ட் அதுல வந்து பாத்தீங்கன்னா Pochampalli design, red colour Pochampalli design, three thirty only three thirty. Pallu design, blouse part, சூப்பரான ஒரு பிளவுஸ் பார்ட். மெட்டீரியல் வந்து சூப்பரா இருக்கும். நீட்டான கலெக்ஷன். ஹோல்டிங் ஆஃபர் சாரினா ஹோல்ட் பண்ணாதீங்க, ஹோல்டிங் கிடையாது, டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அதுல இன்னொரு கலர் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கலர், பிங்க் கலர்.
அழகான ஒரு பிங்க் கலர். அடுத்தது வந்து அதுலயே வந்து பாத்தீங்கன்னா டோலாவிலே வயலட் கலர், சூப்பரான ஒரு வயலட் கலர்ல இந்த மாதிரி பார்டர் டிசைன் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே உங்களுக்கு ஆடி ஆஃபர்ல three thirty, only three thirty free shipping. Tamil Nadu Pondicherry free shipping. Other state மட்டும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும். பல்லு பார்ட் அழகான ஒரு பல்லு டிசைன். இது வந்து பிளவுஸ் பார்ட்டா கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு பிளவுஸ் பார்ட். வயலட் கலர்ல இந்த டிசைனை சின்னதா பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுதான் உங்களுக்கு சூப்பரான கலெக்ஷன். நீட்டா இருக்கும் சாரி. டிசைனே ரொம்ப சூப்பரா இருக்குங்க. சாரி ரொம்ப லைட் வெயிட்டா சூப்பரான டிசைன்ல மெட்டீரியல் நல்லா சாஃப்டான இதுல கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் அவ்வளவு நீட்டா இருக்கும். எல்லா சாரியுமே சிங்கிள் பீஸ் தான். வயலட் கலர், சூப்பரான பாந்தினி டிசைன். ரெண்டு சைட் பார்டர்மே சேம் ஒரே மாதிரி. பல்லு design and blouse part. Colours ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்டான கலர். வயலட் கலர்லாம் அவ்வளோ நீட்டான கலர் காம்பினேஷன். மோஸ்ட் வாண்டடான பீஸும் கூட. இன்னைக்கு ஆடி ஆஃபர்ல உங்களுக்கு த்ரீ தேர்ட்டிக்கு வருது. ஃபாஸ்டா புக் பண்ணிக்கலாம் நீங்க. சூப்பரான கலெக்ஷன். நெக்ஸ்ட் அதுலேயே வந்து ஃப்ளோரல் டிசைன், வயலட் கலர், அழகான ஒரு வயலட்ல ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. சூப்பரான அமேசிங் கலர் இதெல்லாம். பல்லு டிசைன் அண்ட் இது வந்து பிளவுஸ் பார்ட். இந்த ஃப்ளோரல் டிசைனை அப்படியே சின்னதா பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுதான் பிளவுஸ் பார்ட். உங்களுக்கு சாரியோட டிசைன் வந்து இந்த மாதிரி இருக்கும். சூப்பரா இருக்கும். மெட்டீரியலுமே ரொம்ப சாஃப்டா இருக்கும், லைட் வெயிட்டா இருக்கும். உங்களுக்கு உடுத்துறதுக்கு ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். நீட்டான ஒரு பேட்டர்னும் கூட அழகா இருக்கு சாரி. நெக்ஸ்ட் அதுலயே வந்து இன்னொரு கலர் பாத்தீங்கன்னா இங்க் ப்ளூ கலர். இதெல்லாம் சூப்பரான கலருங்க. மிஸ் பண்ணிடாம புக் பண்ணிக்கோங்க. அட்டகாசமான பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் கலர் அதுல பிங்க் கலர். எல்லா சாரியுமே சிங்கிள் பீஸ் தான் இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. ஹோல்டிங் கிடையாது. ஆஃபர் சாரியில கண்டிப்பா ஹோல்டிங் பண்ண முடியாது. ஏன்னா அந்த சாரி வந்து நம்ம திருப்பி திருப்பி போட முடியாது. ஆஃபர் போட்டுட்டு திருப்பி போட முடியாது. அதனால கொஞ்சம் பார்த்துட்டு ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு நாவற்பழ கலர், இதுல சிங்கிள் பீஸ் மட்டும் இருக்கு. அழகான டிசைன். டிசைன்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கு. அழகான ஒரு பல்லு டிசைன் அண்ட் பிளவுஸ் பார்ட். இந்த வீடியோல வரக்கூடிய சாரீஸ் எல்லாமே three thirty free shipping. Tamil Nadu Pondicherry free shipping கொடுத்துட்டு இருக்கோம். அதர் ஸ்டேட் மட்டும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும். பார்த்துட்டு ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. டோலாவில் இன்னொரு கலர் பாத்தீங்கன்னா இந்த கலர் இதெல்லாம் அவ்வளவு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனுங்க. கிரே கலர், அதுல வந்து மைல்டான ஒரு டிசைன் கொடுத்திருக்காங்க. செம்ம கியூட்டா இருக்கு பாருங்க. கிரே கலர்ல அந்த பல்லு டிசைன் கொடுத்திருக்காங்க. ஆனா அதுலயே வந்து பிளவுஸ் பார்ட், சூப்பரான ஒரு பிளவுஸ் பார்ட். த்ரீ தேர்ட்டிக்கு இந்த சாரி நீங்க எடுத்தீங்கன்னா யார்கிட்ட சொன்னாலும் கண்டிப்பா நம்ப மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மெட்டீரியலும் சரி டிசைனும் சரி நியூ டிசைன்ல உங்களுக்கு உங்களுக்கு ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே நியூ டிசைன். சன்ன பார்டர்ல இது ஒரு பேட்டர்ன் இருக்கு. அழகான ஒரு டிசைன், டைமண்ட் ஷேப்ல டிசைன் கொடுத்துருக்காங்க. த்ரீ தேர்ட்டி இதெல்லாம் த்ரீ தேர்ட்டிக்கு கண்டிப்பா கிடைக்காது. பல்லு பிளவுஸ் பார்ட் அண்ட் பல்லு டிசைனுக்கு மட்டும் இந்த மாதிரி டிசைன் வரும். ரொம்பவே நீட்டான கலெக்ஷன். ஆஃபர் பிரைஸ்ல உங்களுக்கு வரும்போது கண்டிப்பா ஆஃபர்ல வரும்போது எப்பவுமே இப்ப கடையில நீங்க ஆஃபர்னா போய் எடுக்கிறீங்க இல்லையா, அதை விட நல்ல ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். பார்த்துட்டு ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நல்ல ஆஃபர் இதெல்லாம். இதே ஷோரூம் ரேட்டு இது வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு பக்கம் இருக்கும். உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி போட்டு அதுல இருந்து லெஸ் பண்ணி உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுப்பாங்க. அதுதான் இதோட ஆஃபர். கடையில நீங்க எடுக்கிற ஷோரூம் போய் எடுக்கக்கூடிய ரேட் அந்த மாதிரி தான் வரும். நம்ம கிட்ட பொறுத்தவரை சூப்பரான ஒரு கிரே கலர், அழகா இருக்கு கலர் காம்பினேஷன். இதெல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு நீட்டான கலெக்ஷன். உங்களுக்கு சூப்பரான ஒரு டிசைன். பிளவுஸ் பார்ட்டுமே இந்த மாதிரி கிரே கலர்ல கொடுத்துருக்காங்க. பல்லு டிசைன் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பல்லு டிசைன். இதுதான் உங்களுக்கு பல்லு டிசைனா வரக்கூடியது. பல்லு டிசைனுக்கு இந்த மாதிரி லைன் பார்டர்ல இந்த மாதிரி டிசைனும் வந்துடும். அது வந்து இன்னொரு கலர், இந்த மாதிரி colour, grey colour, same grey colour design மாறும். ஃபர்ஸ்ட்ல இந்த சாரி பார்த்துருக்கோம். இந்த மாதிரி பிளவுஸ் பார்ட் அண்ட் பல்லு டிசைன். இதுதான் உங்களுக்கு பிளவுஸ் பார்ட்டா வரக்கூடியது. இதுல வந்து கலர் இன்னொரு கலர் இருக்கு பாருங்க. பார்த்துட்டு ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. நீட்டான கலெக்ஷன் எல்லாமே சூப்பரா இருக்கு. மிஸ் பண்ணிடாம புக் பண்ணிக்கலாம் நீங்க. நெக்ஸ்ட் கலர் அதுலயே வந்து ராமா கிரீன் கலர், சேம் அதே design, Rama green colour. Blouse part உங்களுக்கு ராமா கிரீன்ல வந்துரும். சன்ன பார்டர். அதுல வந்து இன்னொரு கலர், ஒரே ஒரு கலர் இருக்கு சன்ன பார்டர்ல. இந்த மாதிரி light violet colour, leaf design type, சூப்பரான ஒரு லீப் டிசைன்ல ஒரு அட்டகாசமான டிசைன் கொடுத்துருக்காங்க. சூப்பரான டிசைன். இது வந்து பிளவுஸ் பார்ட் அண்ட் பல்லு டிசைன். இந்த மாதிரி பல்லு டிசைன்லேயே வரும் உங்களுக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா த்ரீ தேர்ட்டி, முன்னூத்தி முப்பது. கொஞ்சம் ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் ஆஃபர் சாரி, வேகமா போயிடும். ஃபாஸ்டாவே புக் பண்ணிக்கலாம் நீங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் சிங்கிள் சிங்கிள் இருக்கக்கூடிய பீஸ். பிளாக் ரங்கோலியில ஒரே ஒரு பீஸ் மட்டும் சிங்கிள் இருக்கு.
கிரீன் கலர், நல்லா டார்க் கிரீன் கலர். அது வந்து பாத்தீங்கன்னா பல்லு டிசைன், சூப்பரான ஒரு பல்லு டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா பிளவுஸ் பார்ட், நல்லா அழகான ஒரு ஒரு மாதிரி வைன் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது பிங்க்ல வந்து வைன் பிங்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு சாரி. பிளாக் ரங்கோலி. இதுவுமே உங்களுக்கு three thirty, only three thirty. எந்த சாரி வேணுமோ அதை கரெக்டா ஸ்கிரீன்ஷாட் கொடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி லாங் பார்டர்ல ஃப்ளோரல் டிசைன்ல ஒரு ரெண்டு பீஸ் அவைலபிள் இருக்கு. அது மட்டும் நீங்க பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ஒரு ராயல் ப்ளூ கலர், அதுல வந்து ஃப்ளோரல் டிசைன், கீழே வந்து சில்வர் கலர்ல வரக்கூடியது. இதுவுமே த்ரீ தேர்ட்டி தான். ரொம்ப ரொம்ப ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. பிளவுஸ் பார்ட், அழகான ஒரு பிளவுஸ் பார்ட். அண்ட் இது வந்து பல்லு டிசைன். சாரியோட டிசைன் ஃப்ளோரல் டிசைன்ல அட்டகாசமா இருக்கு. இந்த மாதிரி சூப்பரான கலெக்ஷன், நீட்டான பேட்டர்ன். இது வந்து மெட்டீரியல் சிஃபான் பிராசோ டைப்ல வரும் உங்களுக்கு. இது வந்து இதுல இன்னொரு கலர் சேம் அதே கலர் காம்பினேஷன், உங்களுக்கு டிசைன் மாறும், பாந்தினி டிசைன். சூப்பரான கலர் காம்பினேஷன், அழகா இருக்கு சாரி. இது வந்து பிளவுஸ் பார்ட், சூப்பரான ஒரு பிளவுஸ் பார்ட். பல்லுக்கு வந்து பெரிய பாந்தினி மாதிரி ஒரே ஒரு பாந்தினி பெருசா கொடுத்திருப்பாங்க. இது வந்து பிளவுஸ் பார்ட், டைமண்ட் ஷேப்ல நேவி ப்ளூ கலர்ல பிளவுஸ் பார்ட்டுமே கொடுத்திருக்காங்க. நல்ல ஒர்த்தான saree. Three thirty, only three thirty. Dola சீக்வன்ஸ்ல ஒரே ஒரு பீஸ் மட்டும் பிளாக் கலர் இருக்கு. Three thirty, only three thirty. Floral design, pallu part and blouse பார்ட்டுமே காட்டிடுறேன். இதுதான் உங்களுக்கு பிளவுஸ் பார்ட்டா வரக்கூடியது. சூப்பரான ஃப்ளோரல் டிசைன்ல பிளவுஸ் பார்ட் கொடுத்திருப்பாங்க. பிளாக் கலர், இது வந்து நல்ல பிளாக், சூப்பரான கலர் காம்பினேஷன். பிளாக்ல பிடிக்கிறவங்க இதை புக் பண்ணிக்கலாம். கலர்ல அவ்வளவு சூப்பரா இருக்கு. நெக்ஸ்ட் வந்து டாப் சில்க்ல ஒரே ஒரு ஒரு ரெண்டு பீஸ் இருக்கு. Three thirty, only three thirty. Pallu design and blouse part. இது வந்து பிளவுஸ் பார்ட்டா கொடுத்துருக்காங்க. த்ரீ தேர்ட்டி மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங்கோட pink with blue colour combination. Colours எல்லாமே நல்லா இருக்கும். Only three thirty. சின்னதா ஏதாவது மைல்டு மிஸ்டேக் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து அதுலயே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்கை ப்ளூ மாதிரி கொடுத்து சாண்டல் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. பல்லு டிசைன் அண்ட் இது வந்து blouse part. Three thirty, only three thirty. Free shipping Tamil Nadu, Pondicherry free shipping. Other state மட்டும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும்.
ஃப்ளோரல் டிசைன். அதுல வந்து ஒரு மாதிரி ஃப்ளோரல் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. மல்டிபிள் கலர்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. சாண்டல் கலர் பார்டர். இது வந்து பல்லு பார்ட், அழகான ஒரு பல்லு டிசைன். இது வந்து பிளவுஸ் பார்ட்டா கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு பிளவுஸ் பார்ட். அதுல இன்னொரு கலர் பாத்தீங்கன்னா கலர் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க, பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. அழகான கலர் காம்பினேஷன். இதெல்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கும் கலர். இந்த மாதிரி ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. சாண்டல் கலர் பார்டர், பல்லு டிசைன். இது அழகான ஒரு பிளவுஸ் பார்ட், சூப்பரா இருக்கும். ஒரு பிளவுஸ் பார்ட் அட்டகாசமான சாண்டல்ல டைமண்ட் ஷேப்ல டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நீட்டான சாரி. த்ரீ தேர்ட்டி ஒன்லி இன்னைக்கான ஆஃபர் இது. மிஸ் பண்ணிடாம புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கலெக்ஷன் வந்து இந்த ஃபேன்சி பட்டு சாரியில ஒவ்வொரு பீஸ் மட்டும் இருக்கு. Three thirty only, three thirty free shipping. Tamil Nadu Pondicherry free shipping. Maroon colour மட்டும் அவைலபிள். கோல்டன் சாரி பார்டர், பல்லு டிசைன், அழகான ஒரு பல்லு. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் பார்ட் வந்து ரன்னிங் பார்ட். சூப்பரான ஒரு maroon colour combination. Three thirty only, three thirty free shipping. Tamil Nadu Pondicherry free shipping கொடுத்துட்டு இருக்கோம். அதர் ஸ்டேட் மட்டும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும். நெக்ஸ்ட் வந்து இந்த டிசைன்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பீஸ் அவைலபிள் இருக்கு. இந்த கிராஸ் லைன் மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த மாதிரி டிசைன்ல ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும் அவைலபிள் இருக்கு. ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. இது ஒரு மாதிரி பிஸ்தா கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. பல்லு டிசைன் அண்ட் இது வந்து பிளவுஸ் பார்ட். சாண்டல் கலர்ல இந்த மாதிரி காப்பர் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு டிசைனுமே நல்லா இருக்கும். நியூ டிசைனே உங்களுக்கு ஆஃபர்ல வரும்போது ஃபாஸ்டாவே நீங்க புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அதுல இன்னொரு colour, same sandal colour with copper colour border design. சூப்பரான கலெக்ஷன், மிஸ் பண்ணிடாம புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இது இந்த மாதிரி பட்டு சாரி, சில்க் காட்டன் டைப்ல இருக்கக்கூடிய பட்டு சாரி கலெக்ஷன் தான். Three thirty only. இதுக்கு வரக்கூடிய பல்லு பார்ட், இது ஒரு அழகான பல்லு டிசைன். அண்ட் இது வந்து பிளவுஸ் பார்ட். ப்ளூ கலர்ல பல்லு அண்ட் பிளவுஸ் பார்ட் கொடுத்துருக்காங்க. Three thirty only, three thirty free shipping Tamil Nadu Pondicherry.
இதுவுமே உங்களுக்கு த்ரீ தேர்ட்டி தான். ஒன் டே ஆஃபர் உங்களுக்கு இன்னைக்கான கலெக்ஷன் இது. சூப்பரா இருக்கும். நல்ல டார்க் கிரீன் கலர்ல பார்டர், ரெண்டு சைடு பார்டருமே சூப்பரா கொடுத்துருக்காங்க. இந்த புட்டாஸ் டிசைனுமே நல்லா அழகான ஒரு டிசைனா கொடுத்துருக்காங்க. இது வந்து பல்லு பார்ட், பிளவுஸ் பார்ட், அட்டகாசமான ஒரு பிளவுஸ் பார்ட்டுமே நீட்டா கொடுத்துருக்காங்க பாருங்க. கிரீன் கலர்ல சூப்பரான டிசைன்ல கொடுத்துருக்காங்க. கலர் சார்ட் இதெல்லாம் டார்க் கலர் சார்ட், செம்ம நீட்டா இருக்கும். கலெக்ஷன்லாம் சூப்பரா இருக்குங்க. நியூ டிசைனே உங்களுக்கு ஆஃபர் பிரைஸ் தான் த்ரீ தேர்ட்டி. நெக்ஸ்ட் நம்ம ஏற்கனவே இதுல பார்த்தோம், இதுல ஒரு பீஸ் இருக்கு. த்ரீ தேர்ட்டி. இந்த மாதிரி பீச் பிங்க் கலர், அட்டகாசமான பீச் பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. நீட்டான ஒரு கலெக்ஷன், பல்லு டிசைன் அண்ட் இது வந்து பிளவுஸ் பார்ட். இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க, அவ்வளவு நீட்டா இருக்கு சாரி. ரெகுலரா ஒரு ஒர்க்கிங் உமன்ஸா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீட்டாவும் இருக்கும், உடுத்திட்டு போற நீட்டாவும் இருக்கும், அதே சமயம் லுக்கு நல்லாவும் இருக்கும், அழகா இருக்கும் சாரி. நெக்ஸ்ட் வந்து சில்க் காட்டன்ல பாத்தீங்கன்னா இந்த கலர் அவைலபிள். த்ரீ தேர்ட்டி மட்டும்தான். ரெட் கலர், கிரீன் கலர்ல பல்லு டிசைன் கொடுத்துருக்காங்க இந்த மாதிரி. அதே உங்களுக்கு பிளவுஸ் பார்ட்டுமே கிரீன் கலர், செம்ம நீட்டான ஒரு colour combination. Three thirty free shipping, Tamil Nadu Pondicherry free shipping. Other state மட்டும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும். பார்த்துட்டு ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. அதுல நெக்ஸ்ட் கலர் பாத்தீங்கன்னா ஒரு வாடாமல்லி கலர், சூப்பரான கலர் காம்பினேஷன். எல்லா கலருமே சூப்பரா இருக்கு. எந்த கலர் வேணுமோ நீங்க கரெக்டா ஸ்கிரீன்ஷாட் கொடுத்து வாட்ஸ்அப் சென்ட் பண்ணிக்கோங்க. பல்லு டிசைன், இது வந்து பிளவுஸ் பார்ட். எல்லாமே பிரிச்சுட்டா கண்டிப்பா மடிக்கிறது கொஞ்சம் இதுவா இருக்கும். அதனால ஓப்பன் ஓரளவு காட்டியிருக்கேன். ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. Three thirty free shipping, Tamil Nadu Pondicherry free shipping கொடுத்துட்டு இருக்கோம். அதர் ஸ்டேட் மட்டும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும். இதுவுமே ஒரு மாதிரி வயலட் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. முன்னூத்தி முப்பது ஃப்ரீ ஷிப்பிங். பல்லு டிசைன் அண்ட் இதோட பிளவுஸ் பார்ட்டுமே பாத்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு பிளவுஸ் பார்ட்டா இருக்கக்கூடிய டைமண்ட் ஷேப்ல டிசைன் வரும். பிளவுஸ் பார்ட்டுமே சூப்பரா இருக்கு. ஆஃபர் சாரி ரிட்டர்ன் ஆப்ஷன் கிடையாது, அது ஃபர்ஸ்ட் பார்த்துக்கோங்க. ரிட்டர்ன் ஆப்ஷன் கண்டிப்பா கிடையாது. ஃபாஸ்டா புக் பண்ணிக்கலாம். இது இந்த மாதிரி டிசைன்ல ஒரு பீஸ் மட்டும் அவைலபிள் இருக்கு. இது வந்து த்ரீ தேர்ட்டி. ஏதாவது ஒரு மிஸ்பிரிண்ட் இருக்கும், மிஸ்பிரிண்டோ இல்லை நூல் விலகலோ இருக்கும். பல்லு டிசைன் பிளவுஸ் பார்ட் வந்து ரன்னிங் பேட்டர்ன். கலெக்ஷன் அட்டகாசமா இருக்கு. ஆஃபர் பிரைஸ் உங்களுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. ஆஃபர் எப்பவுமே யூஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் கலர் ப்ளூ கலர். இந்த மாதிரி ப்ளூ கலர், அழகான ஒரு பல்லு டிசைன். இது வந்து பிளவுஸ் பார்ட் கிடையாது. இது வந்து பிளவுஸ் பார்ட் இல்ல. ஒரு அழகான பிங்க் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு பிங்க் கலர். இந்த மாதிரி பார்டர் இருக்கு. த்ரீ தேர்ட்டி தான். Free shipping Tamil Nadu Pondicherry free shipping கொடுத்துட்டு இருக்கோம். பல்லு டிசைன், அழகான ஒரு பல்லு டிசைன். இது வந்து blouse part. Three thirty only three thirty. எந்த சாரி வேணுமோ புக் பண்ணிக்கலாம். நீங்க ஃபாஸ்டாவே புக் பண்ணிக்கோங்க. ஆஃபர் பிரைஸ். வீடியோ பார்த்தீங்களா, பிடிச்சிருக்கா, டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அதுல இன்னும் ஒரே ஒரு கலர் பேலன்ஸ் இருக்கு. ஒரு மாதிரி ரெட் கலர், இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வரும் இதுல. பல்லு டிசைன் இதுல, இது பல்லு டிசைன், இது வந்து blouse part. Thank you friends.